ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா க இதை கடவுளுக்கு வந்து மொட்டை போடுறோம். சாதாரணமாக வந்து மொட்டை போடுவாங்க. இல்லை குழந்த பிறந்ததுக்கப்புறம் வந்து முத பிறந்தநாள் இந்த பிறந்த நாளைக்கெலாம் வந்து மொட்டை போடுறாங்க. எதுக்காக வந்து அந்த மொட்டையெல்லாம் வந்து போடுறாங்க, அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து காரணம் இருக்குது அப்படின்னு தான் சொல்லலாம். காரணம் இருந்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் முன்னோர்கள் சொன்ன எல்லாத்துலேயுமே வந்து ஒரு காரணம் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும். அந்த காரணம் தான் நமக்கு வந்து புரியல. சில விஷயங்கள் வந்து வந்து இருக்கலாம், ஆனால் பல விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலேயே நல்ல விஷயங்களாக தான் இருக்குது. ஏன் மொட்டை போடுறாங்க அப்படிங்கிற அதை வந்து பார்க்கலாம். மொட்டை போடுறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ தான் கிருஷ்ண ப பரமாத்மாவே வந்து சொல்லியிருக்காரு, மொட்டை போடுறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மரணத்துக்கு போயிட்டு வர்றதுக்கு சமமானது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு துன்பம் வந்துச்சுன்னா கடவுளே உனக்கு மொட்டை போடுறேன் அப்படின்னு வேண்டினா பயங்கரமான ஒரு துன்பம் வரும், மொட்டை போடுறேன் வேணா அந்த வந்து அது வந்து நீங்கி போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் மொட்டை போடும்போது ரொம்ப நல்லது. அறிவியல் ரீதியாக இருந்து பார்த்தாலும் சரி, ஆன்மீக ரீதியாகவும் பார்த்தாலும் சரி, இந்த வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அறிவியல் ரீதியாக வந்து பார்ப்போம். அறிவியல் ரீதியாக வந்து பார்க்கும்போது இப்போ வந்து நிறைய வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எதிர்வினை கதிர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தலைமுடியில் வந்து வந்து என்ன அது வந்து தலைமுடியை தான் விரித்து போடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தலைமுடியை வந்து விரித்து போடக்கூடாதுன்னு சொல்லும்போது அது எல்லாமே அது தலைக்குள்ளே வந்து போயிடும். தலையினால தான் வந்து நம்ம உடம்புல நோய் நொடி வருது அப்படி சொல்லலாம். ஏன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தலையில் வந்து தேங்கிடுது. அப்போ தலையை வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு தான் எப்போவுமே க தலையை கட்டி வைக்கணுங்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி நாகரிகமாக எல்லோரும் தலையை வந்து விரித்து போட்டிருக்காங்க. விரித்து போடும்போது நிறைய வந்து உள்ளே வந்து போகிறதுக்கும் அப்போ வந்து தலையில் வந்து என்ன ஆகும் அப்படின்னா அந்த தலைமுடியில் வந்து பார்த்திங்கன்னா அது அப்படியே மூளை மண்டைக்குள்ளே போய் நிறைய நோய்கள்லாம் வந்து ஏற்படுத்தும். அதனால் அந்த மொட்டை போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த தலைமுடி ஃபுல்லாகவே வந்து போயிடுச்சுன்னா புது புத்த புதுசாக வந்து முளைக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுக்காகவே நிறைய இடத்துல வந்து இப்படிலாம் வந்து வேண்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஆன்மீக ரீதியாக பார்க்கும்போது கிருஷ்ண பரமாத்மா வந்து சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு பார்ப்போம். அப்போ வந்து போர் வந்து நடந்து அப்போ வந்து பார்த்திங்கன்னா துரோணாச்சாரியரோட ப பையன் வந்து பார்த்திங்கன்னா மகன் தான் அஸ்வத்தாமன். அவர் வந்து பார்த்திங்கன்னா திரௌபதிக்கு மொத்தம் அஞ்சு குழந்தைகள் வந்து பிறந்திருக்கு. அந்த அஞ்சு குழந்தைகளையும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாண்டவர்கள் நினச்சி அவரை வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து வந்து அஞ்சு பேரையுமே வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து தாக்கிடுறாரு. இதனால் மனம் உடஞ்சி அஞ்சு பேரும் அர்ஜுன் கதறி அழுறாங்க. எல்லாருமே வந்து கதறி அழுறாங்க. ஐயோ என் பையன் அஞ்சு பேரும் போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கதறி அழுறாங்க எல்லாரும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா க கதறி அழும்போது இப்போ இவனை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அஸ்வத்தாமத்தை உடனே வந்து இழுத்துட்டு வராங்க. இவனை என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவனை வந்து இவனை நான் உயிரோட விட மாட்டேன் அப்படின்னு அர்ஜுன் சொல்கிறார். உயிரோட விடுறதை காட்டிலும் ஒருத்தனை சித்திரவதைப்படுத்துறது அப்படிங்கிறது அவனோட தலைமுடி எடுக்கிறது வந்து அதுக்கு மரணத்துக்கு வந்து சமமானது அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் வந்து மொட்டை அடிக்க சொல்லிடுறாரு. அந்த காலத்துலேயே வந்து உங்களுக்கு தெரியும், யாராவது வந்து தப்பு செஞ்சால் மொட்டை அடித்து கழுதை மேலே ஏற்றி ஊர்வலமாக வந்து வருவாங்க, உங்களுக்கு தெரியும். அப்படிலாம் வந்து அந்த காலத்தில் வந்து இருந்து அது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளவு வந்து மோசமான செயலாம். இப்போ இதை வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து மொட்டை அடித்து விட்றாங்க. அதுலேருந்து தான் அந்த பழக்கம் வந்து பார்த்திங்கன்னா மொட்டை அடிக்கிற பழக்கம் அப்படின்னு வந்து வந்தது. அது வந்து பார்த்திங்கன்னா அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா சாதாரணமாக வந்து மொட்டை போடுறது கிடையாது. இதனாலே வந்து பார்த்திங்கன்னா மொட்டை போடுறது அப்படிங்கிற ஆன்மீக விஷயமா இருந்தாலும் சரி, அறிவியல் சரி, அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல விஷயமா கருது. அதனாலே வந்து இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து நல்ல காரியம்னாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி மொட்டை போடுறாங்க. மொட்டை போடுறது ரொம்ப நல்லது. எது ஒரு ஒரு உயிர் போக ஆக அளவு பெரிய வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு தொல்லை, ஏதோ ஒரு ஆபத்து வந்தாலும் வந்து வேண்டிக்கலாம். இந்த மாதிரி நான் மொட்டை போடுறேன் அப்படின்னு வேண்டினா அதுக்கப்புறம் மொட்டை அடித்தோடனே எல்லாமே வந்து சரியாக போயிடும் அப்படி சொல்கிறாங்க. அது உயிருக்கு சமமான மொட்டை போடுறது அப்படிங்கிறது நம்மளுடைய உயிருக்கு சமமானது அப்படின்னு சொல்லி கிருஷ்ண பரமாத்மா வந்து சொல்லியிருக்காரு. அதுலேருந்து தான் வந்து எல்லோரும் மொட்டை போடுறாங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வந்து வீடியோ வந்து பார்த்துக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சமான வீடியோக்கள் நிறைய வந்து போட்டிருக்கேன். கண்டிப்பாக பார்த்து ஆதரவு கொடுங்க. Thank you.